எண்ணமெல்லாம் இந்த இனிய விழாவை எண்ணிக்கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே கூறிக்கொள்வது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். Thirukural Vizha துபாயில் ஏற்பாடு செய்திருப்பது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒன்று. குறிப்பாக என்னுடைய நண்பர் திரு மணிகண்டன் அவர்கள் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்று எண்ணும் பொழுது அவர் தமிழ் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கின்றார், அவர் எவ்வளவு பாசம் கொண்டிருக்கின்றார் என்பதை என்னால் அறிய முடிகின்றது. தமிழ் மொழி ஒரு சிறந்த உலகில் விளங்குகின்ற மொழி, செம்மொழி, எல்லோராலும் பாராட்டுகின்ற ஒரு மொழி. வள்ளுவன் தன்னை உலகுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, இதில் புதுச்சேரியும் அடங்கும் என்பதை எண்ணி நான் பெருமை அடைகின்றேன். அதற்கு காரணம், திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல் நூல். இந்த நூலை பற்றி, திருக்குறளை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது மனிதனை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு நூல். மனிதன் வாழ்க்கையில் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்களை மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகின்ற ஒரு நூல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று தொடங்கி அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற முப்பாலையும் அடக்கி உலகத்தில் மனிதன் நெறிமுறைகளோடு ஒழுக்கமாக வாழ வேண்டிய தத்துவங்களை நமக்கு ஒவ்வொரு குறளிலும் இரண்டு வரிகளில் எடுத்து கூறுகின்ற ஒரு நூல் திருக்குறள். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த நூல் திருக்குறள் வாழ்வில் எந்த காலத்திலும் மக்களால் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நூலாக இருப்பதை எண்ணும் பொழுது உலகத்திற்கு தமிழன் உலக மக்களுக்கு எத்தகைய நூலை தந்திருக்கின்றான் என்று எண்ணி வியப்படைகின்ற நிலையில் நாம் இருக்கின்றோம். இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் திருக்குறளை படிக்க வேண்டியது நம்முடைய மாணவர்களுக்கு மிக அவசியமான ஒன்றாகும். மாணவ செல்வங்கள் திருக்குறளை எளிதாக கற்று தெளிய வேண்டும். திருக்குறளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளில் அடங்கியுள்ள கருத்துக்களை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மனிதன் திருக்குறளில் என்ன இருக்கின்றது என்பதை எண்ணி அதை கற்று தெளிந்தால், அதை அறிந்து தெளிந்தால் இந்த உலகத்தில் சிறப்போடு வாழ முடியும்.
மனிதன் மனிதனாக வாழ முடியும். மனிதன் மக்களுக்கு, மக்களோடு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அதை எளிதாக செய்ய முடியும், அன்போடு செய்ய முடியும் என்ற ஒரு நிலையை உருவாக்கி கொடுப்பது திருக்குறள். திருக்குறள் ஒரு தெய்வ நூல் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால், மனிதனை நெறிமுறையோடு வாழச் செய்கின்ற கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு நூல். அப்படிப்பட்ட ஒரு நூலை பற்றி எதிர்காலத்தில் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு துபாய் நாட்டில் உள்ள தமிழ் மக்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஸ்கை ப்ளூ மற்றும் என்னுடைய நண்பர் திரு டத்தோ மணிகண்டன் அவர்கள் இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருப்பது மிகுந்த பாராட்டுக்குரிய ஒரு ஒன்று. நல்ல எண்ணம், தமிழ் மீது கொண்டுள்ள ஒரு பற்று. அதனால் இந்த விழா சிறப்பாக துபாய் நாட்டில் நடைபெற வேண்டும். என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் அங்கே இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். என்னுடைய நண்பர்கள் அங்கே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அவர்கள் திருக்குறளை பற்றியும் திருக்குறள் அடங்கிய கருத்துக்களை பற்றியும் எடுத்து கூறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதே போன்று திருக்குறளை பற்றிய, திருக்குறள் கருத்துக்களை பற்றிய விவாதம் நடைபெற இருப்பது என்பதும் மிக பாராட்டக்கூடிய ஒன்று. திருக்குறளில் உள்ள கருத்துக்களை எளிதாக அறிந்து கொள்கின்ற நிலையில் இந்த கருத்தரங்கம் மற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். அந்த நிகழ்ச்சிகள் மூலமாக பிள்ளைகள், மாணவர்கள் எளிதாக திருக்குறளை கற்று தெளிந்து அதன்படி வாழ்ந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் நம்முடைய எதிர்கால இளைஞர் சமுதாயம் சீரும் சிறப்போடும் வாழ இந்த தெளிவான நல்ல சிந்தனை உள்ள கருத்துக்களை, மக்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை, வாழ்வியல் நிலையில் சிறப்பாக இருக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்துக் கூறுகின்ற அந்த திருக்குறள், அப்படிப்பட்ட நூலினுடைய ஒரு விழா, தெய்வ நூலினுடைய ஒரு விழா துபாயில் நடைபெறுவது என்பது மிக மிக பாராட்டக்கூடிய ஒன்று. இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் துபாயில் வசித்துக்
நன்றி, நன்றி.